வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நூத்தி பதினாறு தமிழ் படங்கள் சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாட்களை தாண்டி ஓடி உள்ளன. அதில் ஒன்பது படங்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்தவை. தமிழில் அதிக நூறு நாள் படங்களை தந்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் மட்டுமே. எண்பத்தி எட்டு தமிழ் படங்கள் நடிகர் திலகம் நடித்து சென்னை நகரில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கின்றன. முப்பத்தி நான்கு வெவ்வேறான அரங்குகளில் சிவாஜி நடித்த படங்கள் தினசரி மூன்று காட்சிகளில் வெள்ளி விழா ஓடியுள்ளன. இருபத்தி இரண்டு திரைப்படங்கள் நடிகர் திலகம் நடித்து தமிழில் வெள்ளி விழா ஓடியுள்ளன. அதில் எந்த ஒரு திரைப்படமும் வெறும் பகல் காட்சியிலோ இரண்டு காட்சியிலோ ஓடியதே இல்லை. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காட்சிகள் நூத்தி ஐந்து நாட்களில் மூன்று அரங்குகளில் தொடர்ந்து அரங்கு நிறைந்து சாதனை படைத்த ஒரே படம் திரிசூலம். பதினேழு லட்சம் மக்களுக்கும் மேலான சென்னை மாநகரில் மட்டும் பார்த்து கழித்த படம் திரிசூலம். இதில் சிறப்பு என்னவெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சென்னை நகரில் மக்கள் தொகையே முப்பது லட்சம் தான். இருநூத்தி நாற்பத்தி ஐந்து நாட்கள் திருச்சி மாநகரில் ஓடிய ஒரே தமிழ் படம் பராசக்தி. அதுவும் ஆயிரத்தி நூறு இருக்கைகள் கொண்ட வெலிங்டன் திரையரங்கில். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கைகள் கொண்டிருந்த ஆசியாவின் மிகப்பெரிய அரங்கமான மதுரை தங்கம் திரையரங்கில் நடிகர் திலகம் ஒருவருக்கு மட்டுமே மூன்று படங்கள் நூறு நாட்கள் ஓடியிருக்கின்றன. ஆறு கருப்பு வெள்ளை திரைப்படங்கள் நடிகர் திலகம் நடித்து வெள்ளி விழா ஓடியுள்ளன. எம் கே தியாகராஜ பாகவதற்கு பின்பு அதிக கருப்பு வெள்ளை படங்களில் கதாநாயகனாக நடித்து ஓடியது சிவாஜிக்கு மட்டுமே. மேலும் ஒரு படம் இருபத்தி நான்கு வாரங்கள் ஓடியுள்ளன. நூத்தி எண்பத்தி ஒரு நாட்கள் ஓடிய ஒரே டெக்னிக் கலர் படம் வரலாற்று படம் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டுமே. அதுதான் தமிழ் திரையின் முதல் டெக்னிக் கலர் படமும் கூட. நாற்பத்தி எட்டு கருப்பு வெள்ளை படங்கள் நடிகர் திலகம் நடித்து நூறு நாட்களை கடந்துள்ளன. வேற எந்த நடிகருக்கும் இவ்வளவு படங்கள் ஓடியதாக வரலாறே கிடையாது. கருப்பு வெள்ளை படங்களின் சரித்திர நாயகன் என்றென்றும் நடிகர் திலகம் மட்டுமே. நூத்தி ஐம்பத்தி ஒரு கலர் படங்களில் நடித்த தமிழ் திரையின் முதல் நாயகன் நடிகர் திலகம். அதில் நூத்தி முப்பத்தி எட்டு படங்கள் சிவாஜி நாயகனாக நடித்தவை. பதினேழு முறை சிவாஜி நடித்த இரு படங்கள் ஒரே நாளில் வெளியாகி உள்ளன. அதில் பதினைந்து நூறு நாள் படங்கள். ஆறு முறை நடிகர் திலகம் நடித்து வருடத்திற்கு இரண்டு படங்கள் வீதம் பனிரெண்டு படங்கள் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. பதினைந்து முறை நடிகர் திலகம் நடித்து தொடர்ந்து வெளியான மூன்று படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கின்றன. ஆயிரத்தி எண்பது நாட்கள் தொடர்ச்சியாக இலங்கையில் ஓடி சாதனை படைத்த ஒரே படம் நடிகர் திலகத்தின் பைலட் பிரேம்நாத். ஆறு அரங்குகளில் தொடர்ச்சியாக நிகழ்ந்த இந்த சாதனை இன்று வரை முறியடிக்கப்படவில்லை. ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வசூல் செய்த மதுரை மாநகரின் கடைசி கருப்பு வெள்ளை திரைப்படம் பட்டிக்காடா பட்டணமா. இந்த சாதனை கருப்பு வெள்ளை படங்களின் காலகட்டம் முடிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை எந்த படமும் முறியடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜனவரி பதினான்கில் வெளியான கர்ணன் திரைப்படமே தமிழின் முதல் ஈஸ்ட்மென் கலர் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியான ராஜராஜ சோழன் திரைப்படம் தான் தமிழ் சினிமாவின் முதல் சினிமாஸ்கோப் படம்.
எட்டு அரங்குகளில் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடியுள்ளது நடிகர் திலகம் சிறப்பு வேடத்தில் நடித்த சிவதமன் படத்தின் இந்தி பதிப்பான தர்த்தி. எண்பத்தி மூன்று விதமான நாயகிகள் சிவாஜியுடன் ஜோடியாக நடித்துள்ளார்கள். நாற்பத்தி ஆறு படங்களில் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்திருக்கிறார். ஆம், எந்த கனவு கண்ணிகளை நம்பியும் சிவாஜி படங்கள் ஓடியதில்லை என்பதற்கு இதுவே சான்று. முப்பத்தி நான்கு படங்களுக்கு மேலாக பத்மினியும் கே ஆர் விஜயாவும் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்துள்ளார்கள். இருபத்தி ஓரு படங்களில் சிவாஜி வில்லத்தனம் நிறைந்த கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். நாற்பத்தி மூன்று நாட்களில் கதாநாயகனாக தான் நடித்த ஆறு படங்களை வெளியிட்ட தமிழ் சினிமாவின் ஒரே நாயகன் சிவாஜி. இது நிகழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜனவரி பதினான்கு முதல் பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்குள். எட்டு அரங்குகளில், அதுவும் ஆயிரம் இருக்கைகளுக்கு மேல் கொண்ட அரங்குகளில் வெள்ளி விழா ஓடிய ஒரே படம் திரிசூலம். ஒரு கோடி ரூபாய்க்கும் மேலாக அரசுக்கு கேளிக்கை வரி செலுத்திய படம் திரிசூலம். ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனையான முதல் தமிழ் படம் சிவாஜி சிறப்பு வேடத்தில் நடித்த தாவணி கனவுகள். அறுநூத்தி ஐம்பது காட்சிகள் தொடர்ந்து அரங்கு நிறைந்து தமிழ்நாட்டில் ஓடிய ஒரே தமிழ் படம் முதல் மரியாதை, தியேட்டர் தர்ஷனா, கோவை. இருபத்தி நான்கு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன சிவாஜி நடித்த அம்பிகாபதி திரைப்படத்தில். இதுவே சிவாஜி படங்களில் அதிக பாடல்கள் நிறைந்த படமாகும். இருநூத்தி இருபத்தி நான்கு முறை திருவிளையாடல் திரைப்படத்தின் ஒளிச்சித்திரம் இலங்கை வானொலியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. பத்து திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் சிவாஜி நாயகனாக நடித்து வெளியாகி உள்ளன. அந்த வருடம் முப்பத்தி நான்கு படங்கள் தான் தமிழில் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி நான்கு சிவாஜி படங்களில் ஓரங்க நாடகங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. பதிமூணு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வசூலித்த திருவிளையாடல் படத்தின் சென்னை நகர வசூல்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டின் அதிகபட்ச வசூலாகும். பதினோரு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு நபர்கள் முதல் வெளியீட்டில் திருவிளையாடல் படத்தினை சென்னை நகரில் பார்த்து களித்திருக்கிறார்கள். மூன்று திரைப்படங்கள் சிவாஜி நடித்து சென்னையில் மூன்று அரங்குகளில் திரையிடப்பட்டு மூன்றிலும் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. எந்த ஒரு கதாநாயகனுக்கும் இந்த சாதனை இன்று வரை இல்லை. ஒன்று திருவிளையாடல், இரண்டு தங்கப்பதக்கம், மூன்று திரிசூலம். நாற்பது படங்களுக்கு மேலே சண்டை காட்சிகள் இல்லாமல் நூறு நாட் படங்களை தந்த ஒரே இந்திய நடிகன் தமிழ் திரையில் சிவாஜி கணேசன் மட்டுமே. இனி இந்த சாதனையை முறியடிக்க எவருக்கும் வாய்ப்பே இல்லை. எழுபது சிவாஜி நடித்த படங்களில் சண்டை காட்சிகள் இடம்பெற்று நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கின்றன. ஆக எந்த ஒரு ஆக்ஷன் நாயகர்களை விடவும் அதிக நூறு நாள் ஆக்ஷன் படங்களை தந்தவரும் நடிகர் திலகமே. பன்னிரண்டு சிவாஜி நடித்த படங்களுக்கு முப்பத்தி ஆறு பாடல்களை மூன்று வருடங்கள் எழுதியிருக்கிறார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவர் அதிக பாடல்கள் எழுதியது சிவாஜி படங்களுக்குத்தான். ஆயிரம் அடிகள் கொண்ட ஒரு ரீலில் கலைஞரின் பதினாறு பக்க வசனத்தை ஒரே ஷாட்டில் ஒரே டேக்கில் ராஜாராணி படத்தில் பேசி நடித்தவர் சிவாஜி. இருபது படங்களில் சிவாஜி இரட்டை வேடங்களில் நடித்திருக்கிறார். மூன்று படங்களில் மூன்று வேடங்களில் நடித்திருக்கிறார். இரண்டிலும் சிவாஜியே அதிகம். பதிமூன்று நாட்களில் எடுக்கப்பட்டு வசூல் ரீதியில் மாபெரும் வெற்றி கண்ட படம் பலே பாண்டியா. அதில் சிவாஜிக்கு மூன்று வேடம், எம் ஆர் ராதாவுக்கு இரண்டு வேடம்.
விஞ்ஞானம் வளர்ந்திட்ட இன்றைய திரையுலகில் இன்றைய இயக்குநர்கள் எவராவது எந்த நடிகர்களை வைத்தாவது இந்த சாதனையை முறியடிக்க முடியுமா? ஐம்பத்தி ஆறு கிலோவுக்கும் மேலாக எடை கொண்ட அணிகலன்களை அணிந்து கொண்டு நடித்தார் கர்ணன் திரைப்படத்தில் நடிகர் திலகம். முப்பத்தைந்து வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை கதாநாயகனாக நடித்து வருடந்தோறும் நூறு நாள் படங்களை தந்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் மட்டுமே. இருபத்தி ஓரு பின்னணி பாடகர்கள் நடிகர் திலகத்துக்கு திரைப்படங்களில் பின்னணி பாடியிருக்கின்றனர். அதில் சந்திரபாபுவும் ஒருவர். பதினேழு படங்கள் சிவாஜி வைத்து தயாரித்துள்ளார் நடிகர் பாலாஜி. அதில் மூன்று வெள்ளி விழா, ஒன்பது நூறு நாள் படங்கள், மூன்று பத்து வாரங்கள் ஓடியவை. பதினெட்டு படங்கள் சிவாஜியை வைத்து இயக்கியுள்ளார் திருலோகச்சந்தர். இருபத்தி மூன்று சிவாஜியின் திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இரவு காட்சியாக சென்னையில் திரையிடப்பட்டுள்ளன. இன்று வரை அது ரெக்கார்ட் பிரேக் சாதனையாகும். எட்டு தெலுங்கு படங்கள் சிவாஜி நடித்து நூறு நாட்கள் ஓடியிருக்கின்றன. ஏழு படங்கள் சிவாஜி நடித்து கர்நாடகத்தில் நூறு நாட்கள் ஓடியுள்ளன. நேயர்களே, சில முக்கியமான சாதனைகள் மட்டுமே இந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது.